தேய்பிறை அஷ்டமியின் நாயகரான பைரவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பைரவர் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுக்குள்ளார ஒரு தைரியம், தெம்பு வரும் இல்லையா? அவரோட நாமத்துக்கே அவ்வளோ சிறப்புன்னா அவரோட வழிபாடு அதை விட சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானின் இன்னொரு அவதாரம் தான் இந்த பைரவர். அந்தகாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரனை வதம் செய்ய சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து அவதரித்தவர் தான் இந்த கால பைரவர். இவரை மகாகால பைரவர் அப்படின்னும் அழைக்கலாம். எட்டு பைரவ திருக்கோலங்களை எடுத்தவர். இந்த எட்டு பைரவர்களும் காசியினுடைய எட்டு திக்கிலும் காவல் புரிந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் காசி என்கிற திருத்தலம் பைரவருக்கே உரிய கஷேத்திரமாக கருதப்படுது. எல்லா ஆலயங்கள்லையும் முதல் வழிபாடு விநாயகர் அப்படின்னா கடைசி வழிபாடு கால பைரவர் ஆகும். இவரை ஆலயத்தின் காவல் தெய்வமாகவே நம்ம முன்னோர்கள் கருதி ஆலயத்தின் சாவியை இவரோட காலடியில் வச்சு எடுத்ததா ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போவும் இந்த நடைமுறை வழக்கத்தில் இருக்குது. எல்லா கோவில்களிலையும் கால பைரவர் திகம்பர ரூபமாகவே காட்சியளிப்பார். அதாவது ஆடை என்பதே இருக்காது. காலத்தில் வந்து நமக்கு உதவி செய்பவர், காலனையும் வெல்லக்கூடியவர். கடன் தொல்லை தீர, செல்வம் பெருக, இழந்த செல்வம் எதுவானாலும் திரும்ப பெற, சனி தொல்லைகள் நீங்க, இழந்த தொழில் வளத்தை திரும்ப பெற, இப்படி பல விஷயங்களுக்காக காலபைரவ வழிபாடு சிறந்தது. பைரவரின் வாகனம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் நாய். இந்த கால பைரவரை வழிபடுவதற்குரிய காலங்கள்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி. அதுலேயும் தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமையில் வந்தால் அது இன்னும் விசேஷமான நாள். மற்றபடி அவருக்கு உகந்த பூக்கள்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லா பூக்களும் அவருக்கு உகந்தவை. இப்படி சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த கால பைரவரை வழிபட்டு வாழ்வில் எல்லா செல்வங்களையும் பெறுவோமாக.